இருதயங்கள் கடினப்பட்டு போகும் பொழுது கர்த்தர் மிகவும் வல்லமையாக செயல் புரிகிறவராக இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, when the hearts are hardened, God moves powerfully. இருதயங்கள் கடினப்பட்டு போகும் பொழுது கர்த்தர் மிகவும் வல்லமையாக செயல் புரிகிறவராக இருக்கின்றார். உங்களுக்கு எதிராக இல்ல உங்களோடு கூட இருக்கிறவங்களுடைய இருதயங்கள், அது உறவின் இருதயமாகட்டும், இல்ல somebody's heart is hardened, உங்களுடைய பாஸோட இருதயமா இருக்கலாம், இல்ல உங்களோட பணிபுரியிறவங்களுடைய இருதயங்களாக இருக்கலாம், உங்களோடு கூட உறவிலே இருக்கின்றவர்களுடைய இருதயங்களாக இருக்கலாம். நீங்க எவ்வளவு பேசியும் புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்களேன்னு சொல்லி நீங்க சோகமா இருக்கும் பொழுது கர்த்தர் இன்னும் அதிகம் வல்லமையாய் செயல்படுகின்றார். ஏன்னா கர்த்தருக்கு அது சர்ப்ரைஸ் இல்ல, இருதயத்தை கடினப்படுத்தினவரே அவர்தான். ஏங்க அவர் போய் இருதயத்தை கடினப்படுத்தணும்னா உங்களை பரீட்சை பார்ப்பதற்காக, அவங்கள பரீட்சை, அவங்க கண்ணுல கர்த்தருடைய வல்லமையை காண்பிக்கும்படியாக. பாருங்க, யாத்திராகமம் 7வது அதிகாரம் 14வது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, பார்வோனின் இருதயம் கடினமாயிற்று, ஜனங்களை விடமாட்டான் என்கிறார். ஜனங்களை நான் விடமாட்டேன். அதுக்காக தான் கடவுள் மோசேவை அனுப்புறார். That is the objective. அந்த மிஷனோட அப்ஜெக்டிவே அதுதான். அவனுடைய வேலையே அதுதான், இஸ்ரவேல் மக்களை மீட்டு வர வேண்டும். ஆனா பார்வோனுடைய இருதயம் எல்லா அதிசயங்களை பார்த்த பிறகு கூட கடினமாய் மாறிவிடுகின்றது. அதற்கு பிறகு என்ன நடக்கிறது தெரியுங்களா? முதல் வாதை, நைல் நதி அப்படியே ரத்தமாக மாறுகின்றது, மீன்கள் செற்று நாத்தம் அடிக்கின்ற ஒரு வாதை. அதுதான் முதல் வாதையாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து செய்த முதல் அதிசயமும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினதுதான். அங்க தண்ணீர் முதல் வாதை தண்ணீர் ரத்தமாக மாறியது. முதல் அதிசயம் தண்ணீர் திராட்சரசமாக மாறுகின்றது. அதுதான் கிருபையின் காலமாக மாறுகிறது. அங்க தண்டனை என்றால் இங்கே கிருபை. பிரியமானவர்களே, கர்த்தர் செயல்படும் பொழுது இப்படிதான். அங்கே முதலாவது பார்க்கின்றோம், சோர்ந்து போகக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் வல்லமையாய் ஒரு காரியத்தை செய்கின்றார். When God is silent, he is doing something great behind the scenes. நமக்கு தெரியாதது பின்புறமாக ஆண்டவர் செயல் புரிந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் சோர்ந்து போக தேவையில்லை. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பலருடைய இருதயத்தை நான் கடினப்படுத்தி வச்சிருக்கேன், ஆனா அவங்க என்னுடைய வல்லமையை பார்ப்பதற்காக. But what are you doing? நீங்க என்ன செய்றீங்க இந்த நேரத்துல?
Fall back. எனக்காக யுத்தம் பண்ணுகின்ற தேவன் அவர் இருக்கிறார். Fall back on God. கடவுள் மீது பின்புறமாக போய்விட வேண்டாம் வாழ்க்கையிலே. Not backsliding. I am telling about falling back on Christ, falling back on God. ஆண்டவரோடு கூட இணைந்து ஆண்டவரோடு கூட செயல்படும் போது உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக பரிந்து பேசுவார். அவங்க இருதயத்தை ஆண்டவர் மாற்றுவார். ஆனா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாடங்களை கற்பித்து தான் நாம காத்திருக்கும் பொழுது பலனடைவதாய் இருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே எங்களை தருகின்றோம் கர்த்தாவே. பலருடைய இருதயம் கடினமாய் இருக்கிறது கர்த்தாவே. நாங்கள் சோர்ந்து போகாமல் உம்மை சார்ந்து வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.